வரிசைகளுடன் நின்ற நாட்டை நாங்கள் மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கின்றோம் என பாராளுமன்ற உறுப்பினர் பிரபு அவர்கள் தெரிவித்துள்ளார். நமது நாடு இருக்கும் இன்றைய காலகட்டத்தில் தேசிய மக்கள் கட்சி அரசாங்கம் ஆட்சி அமைத்த பின்னர் நாட்டில் மாற்றத்தை கொண்டு வருகின்றோம். பெட்ரோல் தட்டுப்பாடு, டீசல் தட்டுப்பாடு, அனைத்து தட்டுப்பாடுகளுடன் வரிசைகளுடன் நின்ற நாட்டை நாங்கள் மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறோம் என மட்டக்களப்பு மாவட்ட பிரதேச செயலகங்களின் அபிவிருத்தி குழு தலைவரும் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினருமான கந்தசாமி பிரபு அவர்கள் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடியில் உள்ள இலங்கை போக்குவரத்து சாலை புதன்கிழமை மாலை விஜயம் செய்திருந்த அவர் அங்கிருந்த உத்தியோகத்தர்களுக்கு இடையே கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார்.
எனது டிசிசி மீட்டிங்களிலும் கூட இந்த போக்குவரத்து சேவை தொடர்பாக, உதாரணமாக இந்த களுவாஞ்சிக்குடி, பட்டிப்பளை பிரதேசம், கொக்கடிச்சோலை பிரதேசம், இந்த பிரதேசங்களை அதிக போக்குவரத்து நடமாட்டம் தேவையாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு சரியான முறையில் அந்த போக்குவரத்து சேவையை செய்ய முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. காரணம், போக்குவரத்துக்கான பஸ் தட்டுப்பாடு, அதே நேரம் உத்தியோகத்தர் தட்டுப்பாடு, அதே நேரம் போக்குவரத்துக்கான பாதையில் இருக்கின்ற பிரச்சனை, இப்படியான பல விஷயங்களை அன்று நாங்கள் பேசியிருக்கிறோம். இப்போ உடனடியாக இன்று தந்து நாளைக்கு அதை செயற்படுத்த முடியாது, அது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளணும் நீங்கள். அதே நேரம் இந்த நாடு இருக்கிற நிலைமையிலிருந்து நாங்கள் சிந்திச்சு பார்த்தோம்னா இன்றைக்கு கொஞ்சளவாவது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்தவரை நாங்கள் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த நாடு ஆகையும் மோசமான நிலை, பெட்ரோல் தட்டுப்பாடு, டீசல் தட்டுப்பாடு, எல்லா தட்டுப்பாடோட வரிசையோடு நின்ற நாட்டை இன்றைக்கு நாங்கள் மாற்றி அமைச்சு கொண்டிருக்கிறோம்.